உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திரத்தை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி அதிகபட்ச உச்ச பலனை நீங்கள் எட்டுப்பிடிக்கலாம் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. அன்றாடம் நீங்கள் எதிர்நோக்கின்ற தடை, தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் பாதையை விட்டு விலகும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. அன்பர்கள் இதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு February மாத பலாபலன்கள் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்பதற்கு முன்பு யார் இந்த தனுசு ராசிக்காரர்கள்? பக்தி தான் எங்கள் சக்தி என்று சொல்லும் தனுசு ராசி அன்பர்கள், முதலில் இறை வழிபாடு, அதற்கு பிறகு எங்களுக்கு அனைத்தும் என்று சொல்லும் தனுசு ராசியை சார்ந்தவர் அவர்களுக்கு இந்த February மாதத்திலே இருக்கின்ற கிரக நிலைகளை முதலிலே கவனிப்போம். அதற்கு முன்பாக தனுசு ராசியை சார்ந்த 9 பாதங்கள் யார் யார்? மூலம் 1 2 3 4, பூராடம் 1 2 3 4, உத்திராடம் 1 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உடையவர்தான் தனுசு ராசிக்காரர். இவர்களுடைய February மாதத்தின் கிரக நிலையை இப்பொழுது ஆய்வு செய்வோம். ராசியிலே தனுசு ராசியிலே செவ்வாய் சுக்கிரன், தன வாக்கு குடும்ப ஸ்தானத்திலே அதாவது மகரத்திலே சூரியன் புதன், தைரிய வீரிய ஸ்தானத்திலே சனி, அதாவது உங்கள் ராசியிலிருந்து எண்ணி வர 3வது வீடு கும்பம், அதிலே சனி. சுகஸ்தானத்திலே ராகு, உங்கள் ராசியிலிருந்து எண்ணி வர 4வது வீடு மீனத்திலே ராகு. பஞ்சமஸ்தானத்தில் குரு, மேஷம் என்ற இடத்திலே குரு வீற்றிருக்கின்றார். தொழில் ஸ்தானம் என்று கூறப்படுகின்ற கன்னியிலே கேது என்ற கிரக நிலைகள் உள்ளன. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு கிரக மாற்றங்கள் எந்தெந்த தேதியில் நடக்கின்றன என்பதை இப்பொழுது பார்க்கலாம். 4/2/2024 அன்று செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து தன வாக்கு குடும்பஸ்தானமான மகரத்திற்கு மாறுகிறார். 13/2/2024 அன்று சூரிய பகவான் தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்து, அதாவது மகரத்தில் இருந்து தைரிய வீரிய ஸ்தானமாக இருக்கின்ற கும்பத்துக்கு மாறுகிறார். 13/2/2024 அன்று சுக்கிர பகவான் ராசியில் இருந்து தன வாக்கு குடும்ப ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மகரத்திற்கு மாறுகிறார். 13/2/2024 அன்று புதன் பகவான் தன வாக்கு குடும்பஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற இடத்தில் இருந்து, அதாவது மகரத்தில் இருந்து தைரிய வீரிய ஸ்தானமான கும்பத்துக்கு மாறுகிறார். இதனால் இந்த தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு February மாதத்திலே பலாபலன்கள் எப்படி இருக்கும் என்பதை இப்பொழுது விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்கலாம். புதுமையான சிந்தனைகளும் சிறந்த கற்பனை ஆற்றலும் உடைய தனுசு ராசி அன்பர்களே, இந்த February மாதம் எதிலும் கவனமாக இருப்பது நல்லது. திடீரென்று கோபம் வரும். ஏதாவது ஒரு வகையில் அடுத்தவரிடம் வீண் பேச்சு கேட்க நேரலாம். கவனம் தேவை. மற்றவர்கள் செய்கையால் மன வருத்தம் உண்டாகலாம். நீண்ட நாள் இழுபறியாக இருந்து வந்த பிரச்சனை முடிவுக்கு வரும். தனுசு ராசியை சேர்ந்தவர்களுக்கு சார்ந்தவர்களுக்கு February மாதத்திலே தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த பின் தங்கிய நிலை மாறும். எதிர்பார்த்த ஆர்டர்கள் வந்து சேரும். வியாபார போட்டிகள் தடை தாமதங்கள் நீங்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் சாமர்த்தியமாக செயல்பட்டு மேல் அதிகாரிகளுடைய பாராட்டுகளை பெறுவார். பிடித்தமான இடத்திற்கு வேலை மாற்றம் உண்டாகும். சக ஊழியர்கள் நட்புடன் பழகுவார். தனுசு ராசியை சார்ந்த சேர்ந்த அந்த குடும்ப பகுதி இந்த February மாதத்தில் எப்படி இருக்கும்? தனுசு ராசிக்காரர்களுடைய குடும்பத்திலே அமைதி குறைவது போல் தோன்றும். சகோதரர்களுடைய வழியில் ஏதாவது பிரச்சனை தலை தூக்கலாம். கவனம் தேவை. பிள்ளைகள் மூலம் பெருமை கிடைக்கும். விருப்பமான நபரை சந்தித்து மகிழ்வீர்கள். கணவன் மனைவிக்கு இடையே அன்பு அதிகரிக்கும். பெண்கள் வீண் பேச்சுகளை குறைத்து செயலிலே கவனம் செலுத்துவது நல்லது. பணவரத்து திருப்தி தரும். கோபத்தை குறைப்பது நல்லது. தனுசு ராசியை சார்ந்த சேர்ந்த கலைத்துறையினருக்கு இந்த February மாதம் எப்படி இருக்கும்? சகஜ நிலை காணப்படும். நண்பர்கள் மூலம் நல்ல தகவல் வந்து சேரும். சக கலைஞர்களுடன் இருந்து வந்த இடைவெளி குறையும். ஆன்மீக பயணம் செல்லும் நிலை உருவாகும். மற்றவர்கள் ஆலோசனை கேட்டு உங்களை நாடி தேடி ஓடி வருவார்.
உங்களை விட்டு விரிந்து சென்றவர்கள் மீண்டும் வந்து சேருவார். தனுசு ராசியை சார்ந்த சேர்ந்த அரசியல் துறையினருக்கு இந்த February மாதத்திலே எப்படி இருக்கும்? எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். கூடுதல் கவனத்துடன் செய்யும் காரியங்கள் சாதகமான பலன் தரும். மற்றவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. எல்லா வகையிலும் நல்லதே நடக்கும். சூரியன் சஞ்சாரம் அனுகூலமாய் பலனை தரும். பண வரத்து அதிகரிக்கும். மாணவர்கள் தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு கல்வியிலே முன்னேற்றம் காண்பீர்கள். எதிர்ப்புகள் விலகும். தனுசு ராசியை சார்ந்த சேர்ந்த நட்சத்திரங்களின் பலன்களை பார்க்கலாம். முதலிலே மூலம். இந்த மாதம், அதாவது February மாதம், மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பொருட்களை களவு கொடுக்க நேரிடலாம். ஆகையால் நீங்கள் உங்கள் உடைமைகள் மீது கண்ணும் கருத்துமாய் இருக்க வேண்டும். புதிய நண்பர்கள் கிடைப்பார்கள். அறிமுகம் இல்லாதவர்கள் வீட்டில் எதையும் உட்கொள்ள வேண்டாம். தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு பூராடம் என்ற நட்சத்திரத்தின் பலாபலன் இந்த February மாதத்திலே எப்படி இருக்கும்? இந்த மாதம் நீங்கள் அமைதியாக இருந்தாலும் வீண் சண்டைகள் மற்றும் வீணான குழப்பங்கள் உங்களை தேடி நாடி ஓடி வரும். தகுந்த வரன் கிடைத்து திருமண ஏற்பாடு இனிதே நடந்தேறும். வீடு, நிலம் மற்றும் வாகனங்கள் வாங்கலாம். தனுசு ராசியை சார்ந்த சேர்ந்த உத்திராடம் 1ஆம் பாதம் இந்த நட்சத்திரத்தின் பலாபலன் இந்த February மாதத்திலே எப்படி இருக்கும்? தொழிலிலே நல்ல லாபம் கிடைக்கும். ஆனாலும் கவனமுடன் நடந்து கொள்ளுங்கள். போட்டித் தேர்வுகளை சாதகமாக அமையும். சிலர் கல்வி பயில வெளியூருக்கு செல்ல வேண்டியது இருக்கும். தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த February மாதத்திலே செய்ய வேண்டிய ஆன்மீக பரிகாரங்கள் என்னென்ன? விநாயக பெருமானை தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வழிபட எல்லா நன்மைகளும் உண்டாகும். மன கஷ்டம் தீரும். கூடுதலாக சித்தர்களையும் மகான்களையும் தேடிச் சென்று வணங்கி அவர்களை மனதிலே நிறுத்தி வணங்கும் பொழுது அனைத்து வகையான கவலைகளும் தீரும். தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் February 21, 22, 23 தினங்கள் ஆகும். தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு அதிர்ஷ்ட தினங்கள் February 15, February 16 ஆகும். அதிர்ஷ்ட திக்கு கிழக்கு, அதிர்ஷ்ட வண்ணம் மஞ்சள் பச்சை, அதிர்ஷ்ட எண்கள் 3, 9, 1 ஆகும். இதுவரையில் விளக்கமாகவும் விரிவாகவும் தனுசு ராசியை சார்ந்தவர்களுடைய February மாத பலாபலன்களை கேட்டுக்கொண்டிருக்கின்றீர்கள். மேலும் அன்பர்களுடைய கவனத்திற்கு தினமும் குரு பெயர்ச்சி பலன், தினப்பலன் மற்றும் February மாத ராசி பலன்கள் வெளியிடப்படுகிறது.
அன்பர்கள் இதை கூடுதலாக கவனித்து நன்மைகளை நிறைய பெற வேண்டும் என்ற உண்மையை சொல்லி எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.